Hi friends, welcome to flower queen ஃப்ளாக்ஸுங்க. இன்றைக்கி அரசாணிக்காய் அரைச்ச குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. அரசாணிக்காய் வந்துங்க மஞ்சள் பூசணிக்காயின்னு சொல்லுவாங்க. எங்கள் ஊர் சைடெல்லாம் அதை அரசாணிக்காயின்னு சொல்லுவாங்க. இதில் வந்துங்க பல நன்மைகள் உண்டுங்க அரசாணிக்காயினால். இது இதய ஆரோக்கிய, இரத்த சர்க்கரை கட்டுப்பாடு, தூக்கத்தை மேம்படுத்துதல், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்தல் மற்றும் தோல் முடி ஆரோக்கியத்திற்கு உதவுகிறது. மேலும் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தி உடலுக்கு ஆற்றல் அளித்து தசை வளர்ச்சிக்கும் நல்லது, மனதிற்கு தெளிவு தரும். சுத்தமாங்க பூசணிக்காயை நான் ஒரு கால் கிலோ வாங்கியிருக்கேங்க. சுத்தமாக கழுவி எடுத்துடுங்க. மேலே இருக்கிற விதை எடுத்துட்டுங்க. கீழே இருக்கிற அந்த தோலையும் சுத்தமாக நீக்கிடுங்க. நீக்கி சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கோங்க சதுர வடிவத்தில். இது வந்துங்க ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தி இதயத்திற்கு நல்லது செய்கிறதுங்க இந்த அரசாணிக்காய்ங்க. இரத்த சர்க்கரை அளவை அதிகரிக்காமல் உடல் உடலுக்கு ஆற்றலை வழங்குகிறதுங்க. அதே மாதிரி ட்ரிப்டோபான் இருப்பதால் தூக்கத்தின் தரத்தை வந்து மேம்படுத்துகிறதுங்க இந்த பூசணிக்காய்ங்க. நோய் எதிர்ப்பு சத்து இருப்பதால் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. சிங்க் சத்து இருக்கிறதுனால தோல் மற்றும் முடி ஆரோக்கியத்திற்கு உதவுகிறது. நரம்பு மண்டலத்தை வலுப்படுத்தி உடலுக்கு வலிமை சேர்க்கிறதுங்க. அதே மாதிரி மனதை அமைதிப்படுத்தி புத்தி கூர்மையை அதிகரிக்குங்க. இது வந்து பொரியலாக சாப்பிட்லாம், எப்படி வேணாலும் சாப்பிட்லாங்க. நான் இன்றைக்கி வந்துங்க இதை அரைச்சி குழம்பு பண்ண போகிறேன். அது எப்படின்னு நீங்கள் பாருங்கள். சுகப்பிரவ பிரசவத்திற்கு உதவுவதோடு தாய்ப்பால் சுரப்பை அதிகரிக்க உதவுகிறதுங்க. பூசணிக்காயோட விதைகளில் கூட ஊட்டச்சத்துக்கள் நிறைந்துள்ளது. இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் சக்தி கொண்டது. இவ்வளவு சக்தி வாய்ந்த இந்த அரசாணிக்காயை நாம் அடிக்கடி வந்துங்க சேர்த்திக்கணும். சிங்க் சத்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்குங்க. அரசாணிக்காய் என்பது பூசணிக்காயை குறிக்கும். இது மஞ்சள் பூசணி மற்றும் வெண்பூசணி என பல வகைகளில் கிடைக்கிறது. இவை அனைத்தும் ஆரோக்கியத்திற்கு நன்மை பயக்குங்க. இவ்வளவு சக்தி வாய்ந்த அரசாணிக்காயை அடிக்கடி பயன்படுத்தி மகிழ்வோங்க. இப்போ சுத்தமாக எல்லாம் கட் பண்ணி வச்சாச்சுங்க. நான் சின்ன வெங்காயம் ஒரு பத்து வெங்காயம் நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. பத்து பாஞ்சு வெங்காயமே இருக்குங்க. ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்குறேங்க. இதெல்லாம் நம்ம வந்து வணக்கிறக்காகங்க. இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தும் திறன் கொண்டது வந்துங்க இந்த மஞ்சள் பூசணிக்காய்ங்க. ட்ரிப்டோபான் இருப்பதால் தூக்கத்தை மேம்படுத்துங்க. இவ்வளோ பயன் வாய்ந்ததுங்க. இவ்வளோ அதே மாதிரி சிங்க் சத்து நோய் சிங்க் சத்து நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குங்க. இதில் வந்துங்க சிங்க் சத்து இருக்குதுங்க. பூசணிக்காயை எல்லாம் நல்லா கட் பண்ணிட்டுங்க. பூசணிக்காயை ஜாரில் ஆட் பண்ணியாச்சுங்க. அதோட ஜீரகம் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டு ரெண்டு வரமிளகா இல்லைன்னா மூணு பச்சை மிளகா கூட போட்டுக்கோங்க. போட்டு இதை ஃபஸ்ட்டு நம்ம அரைச்சிட்டு வந்துடலாங்க.
இதை நாம் வந்து பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டு வந்த பிறகு நீங்கள் கடல மாவு இருந்தால் மூணு டீஸ்பூன் போடுங்க. இல்லையா கார்ன்ஃப்ளவர் மாவு இருக்குல்லங்க, அதை கூட மூணு டீஸ்பூன் போட்டு நல்லா அரைச்சிட்டு வந்துக்கலாங்க. ஒரு சுற்று மட்டும் விட்டுருங்க, ஏன்னா ஆல்ரெடி நம்ம பூசணிக்காய் அரைச்சிட்டோம். இது ஒரு மூணு டீஸ்பூன் விட்டு அரைச்சிட்டு வந்து இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கணுங்க. இதை வந்து நம்ம ஒரு வாணலியில் தண்ணி ஊற்றிங்க. நாம் இந்த இதெல்லாம் வைப்போம் இல்லைங்களா, பா அண்டாலாம் வைக்கிறதுக்கு கீழே ஒரு இது வைப்போம் இல்லைங்களா, அதை வச்சு கூட பண்ணலாம். இல்லைன்னா தட்டு இருந்ததுன்னா அதில் கூட நான் ஒரு தட்டில் இந்த பூசணிக்காயெல்லாம் ஆட் பண்ணிட்டேங்க. அந்த தண்ணியெல்லாம் சுத்தமாக சேர்த்தக்கூடாதுங்க. பூசணிக்காயிலேயே உங்களுக்கு தண்ணி விடும். தண்ணி சேர்த்தாம தாங்க இப்படி அரைக்கணும். அரைச்சிட்டு அதை வந்துங்க நல்லா ஸ்பூனை வச்சு நேர் பண்ணிவிட்டு ஒரு நான் வந்து ஒரு வடைச்சட்டி வச்சு அது மேலே ஒரு தட்டு வச்சு வைக்கிறேங்க. ஒரு கப்பு வச்சு தட்டு வச்சு நீங்கள் வந்து அந்த இது இருந்ததுன்னா வைங்க. நாம் அண்டா பாத்திரத்துக்கு கீழே வைப்போம் இல்லையா, அது வச்சு அது மேலே தட்டு வச்சிங்கனாலே வெந்துடும். அதுக்கப்புறம் ஒரு வாணலி வச்சுங்க. ரெண்டு பட்டை ரெண்டு கிராம்பு ஒன்றா தாளிக்கிறதுக்கு போடுங்க. நான் வந்து அரைக்கிறதுக்கு போடுறேங்க. ரெண்டு ஏலக்காய், சோம்பு அரை ஸ்பூனு எல்லாம் போட்டு நல்லா வணக்கி விட்டுங்க. கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயங்க, வெங்காயம் வந்துங்க நான் இந்த பாஞ்சு இருபது வெங்காயத்தை அறுத்து வச்சுருக்கேன்னு சொன்னேன் இல்லைங்களா, நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அதை ஆட் பண்ணிக்கலாங்க. வெங்காயம் நல்லா வணங்கட்டுங்க. வெங்காயத்தை ஆட் பண்ணிட்டுங்க. பத்து பாஞ்சு வெங்காயத்துக்கு மேலேயே இருக்குங்க. நீள வாக்கில் கட் பண்ணிக்கிட்டேன். தக்காளி ரெண்டு கட் பண்ணி போட்டுக்குங்க. எல்லாம் வந்துங்க நல்லா அரை வேக்காட்டில் வெந்ததுன்னா போதுங்க. இதோட ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கோங்க. இல்லை இஞ்சி பூண்டு தனித்தனியாக இருந்ததுனால போட்டுக்கோங்க. ஒரு துண்டு இஞ்சி ஒரு துண்டு பூண்டு. இதோட நான் முந்திரி பருப்பு ஒரு பத்து முந்திரி பருப்பு போடுறேங்க. அதாவது குழம்பு கெட்டியாகிறதுக்காக போடுறேங்க. நல்லா அதை நல்லா பெரட்டி விட்டுக்கலாங்க. இதோட மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. போட்டுட்டுங்க நல்லா ஒரு கிளறு கிளறி விட்டு அதை எடுத்துங்க. நம்ம பூசணிக்காய் அரைச்சோம் இல்லைங்க, அதே மிக்சியிலேயே அந்த மிக்சிலேயே போட்டு இதையே அரைச்சிட்டு வந்துடலாங்க. ஆற வச்சு மிக்சி ஜாரை கொஞ்சம் நேரம் ஒரு பத்து நிமிஷம் ஃபேன் காற்றுல ஆற வச்சுட்டுங்க. இதையும் வந்து நம்ம ஆற அரைச்சிட்டு வந்துடுவோங்க. சிம்பிளுங்க. வெங்காயம், தக்காளி, முந்திரி பருப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு பட்டை, ரெண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய் தாங்க. இவ்வளோ தாங்க போட்டேன். இதை எடுத்து மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு நல்லா ஆற வச்சு அரைச்சிட்டு வந்துடுவோம்.
உடம்புக்கு ஹெல்த்தியான இந்த மஞ்சள் பூசணிக்காயை அடிக்கடி சேர்த்துங்க. அப்புறம் அடுப்பில் ஒரு வாணலி வச்சுங்க. அந்த பக்கம் பூசணிக்காய் வந்துட்டு இருக்குதுங்க. இந்த பக்கம் ஒரு வாணலி வச்சு ஆயில் மூணு டீஸ்பூன் விட்டுக்கலாங்க. ரெண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் ஜீரகம் எல்லாம் போட்டு நல்லா வணக்கி விட்டு கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் ஒரு பத்து வெங்காயம் கட் பண்ணிக்கோங்க. அதையும் ஆட் பண்ணிக்கலாங்க. வெங்காயம் நல்லா வணங்கின பிறகு நம்ம வெங்காயம் தக்காளி எல்லாம் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்தோம்லங்க, அதை ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிக்கிட்டு உப்பு வந்து கல் உப்பு ஒரு ஸ்பூன், மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் போட்டு நல்லா பரட்டி விட்டுக்கலாங்க. நல்லா ஒரு கலக்கு கலக்கி விட்டுக்கோங்க. குழம்பு நல்லா தலப்புலான்னு கொதிச்சு வந்த பிறகு ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. நல்லா கிளறி விடுங்க. இப்போ பாருங்கள், நல்லா பொ பொட்லி விடுது பாருங்கள். குழம்பு நல்லா கொதி வந்த பிறகு வேக வச்சுருந்த பூசணிக்காய் எடுத்து ஒவ்வொரு ஸ்பூனாக இதில் போட்டுக்கலாங்க. இல்லை நீங்கள் கத்தியால் கூட கட் பண்ணி இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு குழம்பெல்லாம் எடுத்து அது மேலே கொஞ்சம் விடுங்க. அப்படியே சூப்பராக இருக்குங்க. அப்படியே சாப்பிட்டு பார்த்தா அப்படியே சுட சுட சாதத்தோடு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அட்டகாசமாக இருக்குது. இல்லை இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எதுக்கு வேணாலும் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அருமையாக இருக்குங்க. குழம்பு நல்லா தளப்பழன்னு கொதிச்சு வந்துருச்சுங்க. கரண்டியால் எடுத்து குழம்பெல்லாம் அப்படியே அந்த அரசாணிக்காய் மேலே அப்படியே விடுங்க. அவ்வளோதாங்க. குழம்பு ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க விட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாங்க. கொத்தமல்லி தழை தூவி இறக்கலாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஹை பட்டனை தட்டிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Bye friends.